Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Railway Recruitment Board RRB NTPCயில் call for பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா, 5810 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, Chief Commercial, Ticket Supervisor, Station Master, Goods Train Manager, Junior Accountant Assistant, Typist, Senior கிளர்க்கில் Typist and Traffic Assistant posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, all over India. Employment type என்ன அப்படின்னா, ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. First Chief Commercial Ticket Supervisor, மொத்தம் 161 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பர் மந்த்து 35,400 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டேஷன் மாஸ்டர், 615 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 35,400 பர் மந்த். அடுத்து குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர், 3416 posting call for பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 29,200. அடுத்து ஜூனியர் அக்கௌண்டன்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட்டு, 921 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும், plus typing English, Hindi on computer. கம்ப்யூட்டரில் இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியில் டைப் அடித்த தெரிஞ்சவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப்பு கண்டிப்பாக அடிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 29,200. அடுத்து சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட், 638 posting call for பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க மற்றும் ஆங்கிலம், ஹிந்தியில் கம்ப்யூட்டரில் டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 29,200. டிராஃபிக் அசிஸ்டண்ட், 59 posting call for பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 25,200 500 பர் மந்த். வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 20-11-2025 அன்னைக்கு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 years age relaxation. OBC கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க.
ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப ஃபிசிக்கலி சேலஞ்சு, எஸ்சி, எஸ்டி, பெண்கள் மற்றும் இபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 250 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 250 ரூபாயும் ரீஃபண்டபுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆர்ஆர்பிக்கு விண்ணப்பிக்க போகிறப்ப உங்களுடைய photo, sign, educational certificate details, community certificate, இதோட உங்களோட பேங்க் பாஸ்புக் டீட்டெயிலும் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா பேங்க் பாஸ்புக் டீட்டெயில் கேட்பாங்க இந்த அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ணுறதுக்காக. இதை தவிர அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது 500. அதில் இன்கேஸ் நீங்கள் செலக்ட் ஆகலிங்க அப்படின்னா 400 ரீஃபண்டபுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 20-11-2025 இரவு 11:59 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க போகிறப்ப bank exam, RRB, staff selection commission எல்லாத்துலேயும் லைவ் ஃபோட்டோங்கிறது ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் விண்ணப்பிக்க போகிறப்ப டச்சு செல் எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுடைய செல்லுலேருந்து செல்ஃபி மாதிரி ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.